பொய்யா இருந்தா நீங்கள் வழக்கு போடுங்க, ஒரு வழக்கு நாங்கள் பார்த்துக்கிறோம். எனவே இங்கே வந்திருக்க குறிப்பாக ஏடி மீன்ஸ் ஃப்ராடு வேலையாக விட்டுருங்க தயவு செஞ்சு. மற்ற பக்கம்லாம் பண்ணிட்டு இருந்திருக்கலாம், திருப்பூர்ல செய்ய வேண்டாம், இல்லைன்னா வேலையை விட்டுட்டு போயிருன்னு சொல்லி கேட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இங்கே காங்கேய வட்டாட்சியர் அவருக்கு தொடர்ச்சியாக சொல்லிட்டே இருக்கிற ஒவ்வொரு கூட்டத்திலையுமே, ஐயா நாங்கள் கொடுத்த மனுக்கெல்லாம் அளவீடு செஞ்சு கொடுங்கன்ட்டு அதை செய்யுங்க. மடத்துக்குள்ள வட்டாட்சியர் மேடம் இருக்காங்க, சொல்லிக்கிட்டே இருக்காங்க. பத்து மாசமா நாங்களும் சொல்கிறோம், பத்து தடவை மனு கொடுத்தாச்சு வேலை இல்லை. மடத்துக்குள்ள வட்டார வளர்ச்சி அலுவலர் அதை விட மோசமாக இருக்காங்க. தூர அளவீடு செஞ்சு விடுங்க. உங்களுக்கு சம்பளம் எங்க வரி பணமா அல்லது எம்எல்ஏ பழைய எம்எல்ஏ ஜெயராமகிருஷ்ணன் யாருக்கு வேலை செய்றீங்க நீங்க? நேரடியாக குற்றம் சாட்டுறேன், யாருக்கு வேலை செய்றீங்க நீங்க? மக்களுக்காகவா? யாருக்காக வேலை செய்றீங்க? ஒரு மனு கொடுத்தா முப்பது நாள் பதில் வேணும், எனக்கு முந்நூறு நாளா பதில் இல்லாமையா? எதுக்கு இருக்கீங்க வேலை பார்க்கறதுக்கு? எதுக்கு இருக்கீங்க? எனவே உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் கேட்டுக்கிறேன். அதே போல இங்க தெற்கு அவிநாசி பாளையத்தில் இருக்கக்கூடிய முத்தாரன் கல்குவாரிக்கு ஏற்கனவே வட்டாட்சியர் அவர்கள் நூற்றி ஐம்பது மீட்டர்ல பட்டியலின மக்கள் வீடு நூத்தி ஐம்பது வீடு ஒரு அலாட் பண்ணிக்கணும்னு சொல்லி கடிதம் கொடுத்துருக்காங்க. உயர்மின் கோபுரம் குவாரிக்குள்ளேயே இருக்கு, ஜீரோ பாயிண்ட் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் அதை நடவடிக்கை எடுக்க சொல்றோம். சியாவிலிருந்து உங்களுக்கு கடிதம் கொடுத்துட்டாங்க, என்ன நடவடிக்கைன்னு தெரியல. அதன் மீது உரிய நடவடிக்கை. சிவன்மலையில் இருக்கிற சுப்பிரமணிய குவாரி வந்து வீடுகளுக்குன்னு வட்டாட்சியரும் கடிதம் கொடுத்துட்டாரு, தாராபுரம் ஆர்டிஓவும் கடிதம் கொடுத்துட்டாரு, அங்கீகரிக்கப்பட்ட வீடுக்குன்னு. அதே மாதிரி முந்நூறு மீட்டருக்குள்ள உயர்மின் கோபுரம் இருக்குன்னு கடிதம் கொடுத்துட்டாங்க, நடவடிக்கை இல்லை. அதற்குரிய நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கிறோம். அதே போல நாலோடு ஏடி இளங்கோ கல்குவாரிக்குள்ள உயர்மின் கோபுரம் இருபத்தி மூணு மீட்டர்லையும் அங்க இருக்கக்கூடிய பவரஸ் இருநூத்தி எண்பது மீட்டர் இருக்குன்னு இபி கடிதம் கொடுத்துட்டாங்க. சுத்தி வீடுகளும் இருக்குது, அதன் மீது உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கிறோம். அதே போல புஷ்பலதா கல்குவாரி கீரனூர்ல ப நான் பதினஞ்சு மீட்டர்ல இபி தாழ்வழுத்த மின்சாரமும் தொண்ணூற்றி மூணு மீட்டர்ல இபி உயர்மின் கோபுரம் இருக்குது, முந்நூறு மீட்டர் இருந்தால் இருக்கக்கூடாது. இதெல்லாம் சியாவுக்கு போய் உங்களுக்கு கடிதம் பத்தொன்பது ஆறுலேயே அனுப்பிச்சாச்சு. பத்தொன்பது ஆறு அனுப்பிச்சு இன்னைக்கு நூறு நாள் கழிச்சு தான் பேசிட்டு இருக்கிறேன். நடவடிக்கை எங்கேயும் உங்களுக்கு மனு கொடுத்தாச்சு, சென்னை வரைக்கும் போய் அத்தனை அதிகாரியும் பார்த்தாச்சு. நடவடிக்கை என்பது இல்லாத நிலை இருக்கிறது. தயவு செய்து இதுக்கு ஒரு தனியாக கூட ஒரு கூட்டம் போடுங்க சார். காலாண்டுக்கான குறைதீர் கூட்டத்தில் மைன்ஸுக்கான குறைதீர் கூட்டத்தை போடுங்க, எங்களை கூப்பிடுங்க. ரெகுலராக சட்டத்தில் இடம் இருக்குது, நாலு மூணு மாதத்துக்கு ஒருக்கா காலாண்டு குறைதீர் கூட்டம் போடணும்ட்டு மைன்ஸுக்குன்னு போடுங்க. ஒரு கூட்டத்தை அறிவிங்க, டிஎஸ்ஓ சார்ட்ட சொல்லி ஒரு கூட்டத்தை அறிவிங்க, நாங்கள் வந்து பேசுறோம். ஏதாச்சும் ஒரு செட்டில் ஆகணும் சார். இப்போ நேரம் போகுதுன்னு பார்க்குறேன், எங்களுக்கு மற்றவங்க பேசணுங்கிற அக்கறை இருக்குது. ஆனால் நடவடிக்கை இல்லாமல் ஒரு வேலை எதுக்கு சார் இருக்குது? ஒரு நாள் சொன்னால் பரவாயில்ல, ரெண்டரை வருஷமா உன்னையே பாடின பாட்டையே திரும்ப திரும்ப பல்லவியாக பாடிட்டு இருந்தா ஆதாரத்தை நீங்கள் கொடுத்த ஆதாரத்தை நான் கொடுக்க, நான் தனியாலாம் கண்டுபிடிச்சு கொடுக்கல. நடவடிக்கை என்பது இல்லாமல் இருந்தால் என்ன செய்வது? எனவே இங்க இருக்கக்கூடிய வட்டாட்சியராக இருந்தாலும் சரி, வட்டார வளர்ச்சி அலுவலராக இருந்தாலும் சரி, இங்க இருக்கக்கூடிய ஏடி மைன்ஸாக இருந்தாலும் சரி, தூர அளவீட்டு அடிப்படையிலும் அந்த சர்டிஃபிகேட் கொடுக்காத கொடுங்க, கொடுத்துருக்கிற மேலே உரிய நடவடிக்கை எடுங்க, இந்த மண்ணை காப்பாற்றுங்க. இந்த கலெக்டர் ஆஃபீஸ் இருக்கணும், நிலைச்சு நிற்கணும், அப்படியே பொழந்து போயிடக்கூடாது. எனவே தென்காசியில் நிலத்துக்கடியில் ஆடுற மாதிரியான நிலைமையை உங்களுடைய தவறான நடவடிக்கையால், நான் வேற வார்த்தை சொல்ல விரும்பல, தவறான நடவடிக்கையால் ஏற்படுத்தி விட வேண்டாம் என்று இங்கு இருக்கக்கூடிய குறிப்பாக ஏடி மைன்ஸ் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். குட்டப்பாளையம் குவாரிக்கான அனுமதியை நிரந்தரமாக ரத்து செய்ய கேட்டுக்கொள்கிறோம். துங்காவில் இருக்கக்கூடிய குவாரிகள் மீது அது எம் முன்னாள் எம்எல்ஏ குவாரி, முன்னாள் எம்எல்ஏ கிருஷ்ணன்ட்டு தயவு செய்து அங்கு இருக்கக்கூடிய அதிகாரிகள் பார்க்காமல் உடனடி நடவடிக்கை எடுக்க கேட்டுக்கொள்கிறோம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம். அதே போல கோடங்கிபாளையம் எஸ்ஜி குவாரி தொடர்ந்து பிரச்சனை இருக்குது. அது ஏற்கனவே வெடி விபத்து நடந்தது, வீடுகள் எல்லாமே இருக்குது, விதிமீறல் இருக்குது. அதன் மீது பல மனுக்கள் கொடுத்துட்டு இப்பவும் கொடுக்கிறோம். அதன் மீது உரிய நடவடிக்கை. முத்து அருண் என்பதை எஸ்ஆர் குரூப் வச்சுக்கிட்டு அந்த மலையை தான் அழிச்சிட்டு இருக்காங்க. பட்டியலின மக்கள் இருக்காங்க சார். இப்ப நான் சொல்றேன், நூத்தி ஐம்பது பட்டியலின மக்களுக்கு வீடுகள் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல அலாட் பண்ணதுக்கான ஈசி எங்கிட்ட இருக்கு. ஆனா எஸ்ஆர் குரூப் அங்க வந்து இருந்துகிட்டு அவங்க எடுத்தவர் வந்து ஜெயராம் காலேஜுடைய ஓனர் முத்தாரன் கல்குவாரி. எஸ்ஆர் குரூப் அந்த இடத்த வச்சுக்கிட்டு முழுக்க திண்டுக்கல் ரத்தன குரூப் வச்சுக்கிட்டு கொள்ளையடிக்கின்ற வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால தான் நடவடிக்கை எடுக்காம இருக்கீங்க. அடுத்த கூட்டத்துக்கு வர்றப்போ அதன் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கும் என்று நம்புகிறோம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
நேரம் கருதி.